நற்றுணையாவது நமசிவாயவே. கண் பார்வை காக்கும் கண் கண்ட தெய்வமாக சிவபெருமான் விளங்குகிறார். இந்த பதிவிலே நாம் பலன் தரும் பரிகாரங்களிலே நம்முடைய கண் பார்வை கோளாறுகளுக்கு சரி செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த சிவபெருமானை பற்றிய ஒரு சில வழிபாட்டு முறைகளை அறிந்து கொள்ள இருக்கிறோம். சிவபெருமானுடைய அஷ்டோத்திரங்களிலே மிக சிறப்பித்து சொல்லப்படக்கூடிய ஒரு மந்திரம் என்னவென்றால் சோம சூரிய அக்னி லோஷனாய நமக என்பது. சோமம் என்றால் அங்கே சந்திரனை குறிக்கிறது, சூரியன் என்பது சூரிய பகவான். சூரிய பகவானை வலது கண்ணாகவும் சந்திர பகவானை இடது கண்ணாகவும் கொண்டு அக்னி என்று சொல்லக்கூடிய அந்த நெருப்பை தன்னுடைய நெற்றிக்கண்ணாகவும் அணிந்திருக்கக்கூடியவர் யார் என்று கேட்டால் சிவபெருமான். அதனால தான் சிவபெருமானுக்கு சோம சூரிய அக்னி லோஷனாய நமக என்ற முக்கண் படைத்த ஈசனுக்கு ஒரு திருநாமம் உண்டு. அதே போல இந்த அஷ்டோத்தரத்திலே நாம் பார்க்கின்ற வகையிலே ஓம் சகசிராட்சாய நமக அப்படிங்கிற ஒரு திருநாமமும் உண்டு. அக்ஷம் என்று சொல்கின்ற வகையிலே கண்களை குறிக்கிறது. சகசிரம் என்று சொன்னால் ஆயிரம், ஆயிரம் கண்களை உடையவன் இந்த சிவபெருமான். ஆயிரம் கண்களை கொண்ட சிவபெருமான் அவருடைய அருட்பார்வை கருணை கடலாக விளங்கக்கூடிய அவர் தன்னுடைய கடைக்கண் பார்வை நம் மீது செலுத்தினாலே போதும் நம்முடைய கஷ்டங்களெல்லாம் போகுங்கிற ஒரு அர்த்தமும் உண்டு. அப்போ ஆயிரம் கண்களை கொண்ட சிவபெருமானை நாம் வழிபாடு செய்கின்ற போது நம்முடைய கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு தீர்வு நமக்கு கிடைக்கும். இதை சிவபுராணத்திலே அற்புதமாக மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கக்கூடியது முக்கண் கொண்ட ஈசனை பற்றி கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தின்னு சொல்றார். கண் நுதலன் அப்படின்னா நெற்றி கண்ணை உடையவன் என்று சொல்கிறார். ஆக நெற்றிக்கண் என்பது சிவபெருமானுடைய வலது கண் சூரியனாகவும் இடது கண் சந்திரனாகவும் நெற்றிக்கண் என்பது அக்னி சுரூபமாகவும் இருக்கிறது. அதுதான் நாம நெற்றிக்கண்ணிலிருந்து வரக்கூடியவன் யார் என்று கேட்கின்ற போது முருகப்பெருமான். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகள் ஆறு தாமரை மலர்கள் மாறி அது வந்து முருகப்பெருமானாக ஆறு முகனாக சண்முகமாக மாறியது அனைவரும் அறிவோம். இவ்வாறு பார்க்கின்ற போது சூரியனும் சந்திரனும் தன்னுடைய இரண்டு கண்களாகவும் நெற்றிக்கண்ணை சூடியிருக்கக்கூடிய இந்த சிவபெருமானை வழிபாடு செய்கின்ற போது எவ்வாறு நம்முடைய கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சூரியன் என்று சொல்வ அந்த கிரகத்திற்கு உரிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் சூரிய ஹோரை நேரத்தில் நாம் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். அதே போல சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்திற்கு உரிய அதிதெய்வமாக விளங்கக்கூடிய சிவபெருமானுக்கு செந்தாமலர் மலை மாலை அல்லது செந்தாமரை பூ வைத்து நாம் அர்ச்சனை செய்ய வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு பரிகாரம். அதே போல சந்திரனுக்கு உரியது கிழமை என்று கேட்டால் திங்கக்கிழமை, சோமவாரம் என்று சொல்வோம் அல்லவா? திங்கக்கிழமைகளே சோமவாரத்திலே மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு சந்திர உதயம் ஆரம்ப பிறகு மாலை ஒரு ஏழு மணி சுமாருக்கு நாம் சிவ தரிசனம் செய்ய வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலே காலை நேரத்தில் சூரிய உதய நேரத்திலே நாம் சிவபெருமானை தரிசனம் செய்வது மூலமாகவும், திங்கட்கிழமை என்று சொல்லக்கூடிய சோமவார நாட்களிலே மாலை நேரத்திலே சிவ தரிசனம் செய்வதன் மூலமாகவும் நமக்கு கண் பார்வை கோளாறுகள் வெகு விரைவில் சரியாகும். இது மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரம் ஆகும். ஏனென்றால் சூரியன் என்பது சிவனுக்கு வலது கண், சந்திரன் என்பது சூரியனுக்கு சிவனுக்கு இடது கண். ஆகவே இந்த சூட்சமத்தை அறிந்து கொண்டு சூரியனுக்கு உகந்த தாமரை மலரை ஞாயிற்றுக்கிழமையில் காலையிலே சிவதரிசனம் செய்யும் போது நாம் வைத்து பூஜிப்பதும், அதே போல சந்திரனுக்கு உரிய வெண்மை நிற சம்மங்கி அல்லது மல்லிகை மலர் அந்த பூக்களை கொண்டு நாம் திங்கட்கிழமைகளிலே சிவபெருமானை மாலை நேரத்தில் வழிபாடு செய்வதன் மூலமாக கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நமக்கு ஒரு வெளியில் ஒரு நல்ல ஒரு தீர்வு என்பது கிடைக்கும். முக்கண் கொண்டவன் ஈசன் என்று சொல்கின்ற போது அதே போல மூன்று கண்களை உடையது என்ன என்று கேட்டால் தேங்காய். அப்போ தேங்காய், சூர தேங்காய் என்று சொல்லக்கூடிய அந்த தேங்காயை விநாயகருக்கு நாம் சிதறக்காயாக அடித்து உடைக்கின்ற போது கூட நம் கண் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு தீர்வு கிடைக்கும். கண்ணில நீர் கோர்த்து கொள்கிறது, கண் கட்டி வருகிறது, இது போல ஒரு பிரச்சனைகள் ரொம்ப நாளாக தீரவில்லை என்று நினைப்பவர்கள் கூட இவ்வாறு விநாயகருக்கு நாம் ஒரு சித்திர தேங்காய் உடைப்பதன் மூலமாக அதில் மூன்று கண் இருக்கிறது அல்லவா, அதன் மூலமாக நமக்கு கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த தலையில நீர் கோர்த்து கொள்வது, அதன் மூலமாக தலைவலி வருது, கண் சார்ந்த நரம்புகள் பாதிப்பு வருவது, இது எல்லாத்துக்கும் இந்த தேங்காயை சூர தேங்காயை விநாயகர் முன்னால் உடைப்பதன் மூலமாக நமக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு என்பது அவர்களுக்கு கிடைக்கும் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு தகவலாகும். அதே போல சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணும் தோன்றியதானே முருகன். அப்போ முருகன் தோன்றியதை எந்த நாளிலே இந்த முருகனை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்கின்ற போது மிக முக்கியமாக கிருத்திகை நட்சத்திர நாளிலே, அந்த கிருத்திகை நட்சத்திர நாளிலே மாலை நேரத்திலே சிவபெருமானுடைய ஆலயத்தில் விளங்கக்கூடிய சிறப்பாக சன்னதி கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானோ அல்லது தனி ஆலயத்தில் முருகப்பெருமான் இருப்பார் அல்லவா, மாலை நேரத்தில் இந்த கிருத்திகை நட்சத்திரம் அன்று நம்ம முருகப்பெருமானுக்கு காட்டப்படக்கூடிய இந்த சிறப்பு ஆராதனையில் நாம் கலந்து கொள்கின்ற போது கண் ஒளி நமக்கு சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் ஒளி காரகன் என்று சொல்லக்கூடிய ஒளி கிரகங்கள் என்று சொல்லக்கூடியது சூரியனும் சந்திரனும். அப்படி என்றால் சூரியன் மறைந்து அஸ்தமிக்கின்ற வேளையில் அதற்கு பிறகு சந்திர உதயமாகக்கூடிய மாலை நேரத்திலே முருகப்பெருமானை கிருத்திகை நட்சத்திர நாளை நாம் தரிசிக்கின்ற போது நிச்சயமாக நமக்கு கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏனென்றால் அங்கே சூரியனும் வந்து விடுகிறது, சந்திரனும் வந்து விடுகிறது. சூரிய சந்திரன் அக்னி லோஷனா என்று சொல்லக்கூடிய அக்னி என்று சொல்லக்கூடிய அந்த நெருப்பு தத்துவம் வருகிறது. அப்படி என்றால் அந்த ஒளி, அந்த ஒளி என்பது வெளிச்சம், அந்த ஒளியின் மூலமாக விளங்கக்கூடிய அந்த நெருப்பு என்பது ஒரு சக்தி. இந்த மூன்று சக்திகளும் ஒன்று சேரக்கூடிய ஒரு நாள் என்று பார்க்கின்ற போது கிருத்திகை நட்சத்திரத்தில் வரக்கூடிய அந்த மாலை நேரத்திலே முருகப்பெருமானுக்கு காட்டக்கூடிய அந்த தீபாராதனை நிகழ்ச்சி நாம் கண்குளிர பார்க்கின்ற போது அந்த ஒளி, அந்த கற்பூர ஆரத்தி, அடுக்கு தீபாராதனையும் காட்டுவார்கள் அல்லவா, அதை நாம் பார்க்கின்ற போது நம்முடைய கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வெகு விரைவில் நமக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். எவ்வளோதான் நம் கண் மருத்துவர்களை நாம் பார்த்தாலும் நமக்கு நோய் சரியாகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி ஒரு சிறப்பு பரிகாரத்தை செய்யலாம். இது மட்டும் அல்லாமல் பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மாணவர்களாகட்டும் பணிபுரிவர்களாகட்டும் யாராகட்டும் அடிக்கடி இந்த செல்போன் பார்த்துட்டு இருப்பாங்க, கம்ப்யூட்டர் அதிக அடி பயன்படுத்திட்டு இருப்பார்கள். இது போன்றவர்களுக்கு கண் அதிகமாக கண்களுக்கு வேலை கொடுப்பனால் கண் எரிச்சல், கண் சம்பந்த பிரச்சனைகள் நிறைய வரலாம் இல்லையா, அவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். ஆகையினால் ஞாயிற்றுக்கிழமையிலே காலை சூரிய தரிசனம், சூரிய பகவான் நமஸ்காரம் செய்துவிட்டு அதே போல் சிவ தரிசனம் செய்வதும், திங்கட்கிழமையிலே மாலை நேரத்தில் சிவ தரிசனம் செய்வதும், செவ்வாய்க்கிழமைகளில் அல்லது கிருத்திகை நட்சத்திர நாட்களிலே மாலை நேரத்திலே முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய அந்த விசேஷ தீபாராதனை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதன் மூலமாக மூன்று கண்கள் சொல்லக்கூடிய அந்த சூரியன் சந்திரன் நெருப்பு ஆகிய தத்துவத்தை உள்ளடக்கி இருப்பதால் நமக்கு வெகு விரைவிலே கண் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு தீர்வு கிடைக்கும். அதே போல இங்கே மிக முக்கியமான ஒரு விஷயம் என்றால் பிரதோஷ காலம். இந்த பிரசோ பிரதோஷ காலம் என்பதிலே என்ன ஒரு விசேஷம் என்றால் நந்தியினுடைய இரண்டு கொம்புகள் நடுவில் சிவனும் சக்தியும் நடனமாடுவது அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். அது எதை குறிக்கிறதுன்னு சொல்கிறேன் பார்த்தோம் என்றால் கிருத்திகை நட்சத்திரத்துடைய பாதத்தை குறிக்கக்கூடியது இரண்டு கொம்புகள், நந்தியினுடைய இரண்டு கொம்புகள். அப்படி என்றால் ஒவ்வொரு மாதம் வளரக்கூடிய அந்த பிரதோஷ நாட்களில் மாலை நேரத்திலே சிவ தரிசனத்தை நந்தியின் கொம்புகள் வழியாக அவர்களை பின்னால் இருந்து நந்தியின் பின்னால் நம்ம சிவனை தரிசனம் செய்யும் போது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த இரண்டு கொம்பு இருக்கிறது இல்லையா, நந்தியோட ரெண்டு கொம்புகளும் நம்மளுடைய இரண்டு கண்களை அதை உணர்த்துவதாக நாம் நினைத்து கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய சூட்சும ரகசியம். ஜோதிட ரீதியாக எடுத்துக்கொள்ளும் போது மேஷ ராசியிலே சூரியன் உச்சமடைவார், அது வலது கண்ணை குறிக்கிறது. ரிஷப ராசியிலே சந்திரன் உச்சபலம் அடைகிறார், அது இடது கண்ணை குறிக்கிறது. அப்போ கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதத்தை விட்டுட்டு கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு போகின்ற போது ரிஷப ராசியை நோக்கி போகிறது. அதை மேஷத்தையும் ரிஷபத்தையும் இணைக்கின்ற வகையிலே, சூரியனையும் சந்திரனையும் இணைக்கின்ற வகையிலே அது வலது கண்ணையும் இடது கண்ணையும் இணைக்கக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுவதால் பூர்வ மதில் இருக்கக்கூடிய இந்த ஆக்ஞா சக்கரத்தின் மூலமாக நாம் அந்த தெய்வீக சக்தியை அங்கு காட்டக்கூடிய அந்த தீபாராதனையை கண்குளிர தரிசிக்கும் போது நமக்கு கண் பார்வை குறைபாடுகள் எல்லாம் வெகு விரைவில் குணமாகும் என்ற ஒரு நல்ல தகவலை இந்த நாளிலே நாம் பதிவு செய்கிறோம். கண்ணப்ப நாயருக்கு கண் கொடுத்தான் சிவன். புண்டரீகாட்ச பெருமாள் என்று சொல்லக்கூடிய செந்தாமரை கண்ணனாகிய மகாவிஷ்ணு ஆயிரம் தாமரை மலர்களை கொண்டு சிவபூஜை செய்கின்ற போது ஒரு மலரை மறைய செய்து கடைசியாக அவருடைய சிவபக்தியை சோதிக்க பொருட்டு இவ்வாறு செய்கின்ற பொழுது இந்த விஷ்ணு ஆனவர் தன்னுடைய கண்ணையே எடுத்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யும் போது அவருக்கு மீண்டும் அந்த கண்ணை கொடுத்தவர் சிவபெருமான். மகாவிஷ்ணுவுக்கே கண்ணை கொடுத்த சிவபெருமான் நமக்கு கண் பார்வை தராமல் போய விட போற? நிச்சயமாக இல்லை. அதே போல நமக்கு மிக முக்கியமான ஒரு நல்ல விஷயம், இந்த கண்ணப்ப நாயனார் கண் கொடுத்த சிவபெருமான் காளகஸ்தியில் இருக்கிறார், அவரையும் நாம் சென்று வழிபாடு செய்யலாம். இது போன்ற ஒரு விசேஷ பரிகாரங்களை செய்து பலன் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.